வணக்கம் பிள்ளைகளே. அகர வரிசையில் நான்காவதாக வருபவன் தான் நான். நான் யார் என்று சொல்லுங்கள் பார்ப்போம். நான் தான் ஈயண்ணா. நான் தமிழ் மொழியின் எழுத்துக்களில் ஒன்றாவேன். அதேபோல் தமிழ் நெடுங்கணக்கில் நான்காவதாக வைக்கப்பட்டுள்ள எழுத்தும் நான் தான். என்னை ஓர் ஒலியையும் அவ்வொலியை குறிக்கும் வரி வடிவத்தையும் குறிப்பதால் ஈகாரம் என்பர். எனினும் பொது பேச்சு வழக்கிலும் உங்களை போன்ற பிள்ளைகளுக்கு எழுத்து கற்பிக்கும் போதும் ஈ அண்ணா என்றுதான் அழைப்பார்கள். என்னை பயன்படுத்தித்தான் ஈ, ஈசல், ஈட்டி, ஈர்க்கு முதலான சொற்களை ஆக்குவர். என்னை தமிழ் எழுத்துக்களில் உள்ள உயிரெழுத்து, மெய்யெழுத்து எனும் இரண்டு வகைகளில் உயிரெழுத்து வகையில் சேர்த்துள்ளனர். ஒலிக்கும் கால அளவின் அடிப்படையில் நான் நெட்டெழுத்து என்றும் சில இடங்களில் அழைக்கப்படுவேன். என்னை நீங்கள் நெட்டெழுத்து என்றும் அழைப்பதனால் நான் இரண்டு மாத்திரை அளவுடன் தான் எவ்வளையிலும் ஒலிக்கின்றேன். நான் தனித்தும் மெய்களுடன் சேர்ந்தும் எப்போதும் சொற்களுக்கு இறுதியில் வருவேன்.